கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்த தவெக தலைவர் விஜய், திமுகவுக்கும் தங்கள் கட்சிக்கும் இடையேதான் போட்டி என்றார். தமிழக வெற்றிக் கழகத்துடைய மாநில மாநாட்டில் விஜய் பேசியது என்ன, விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
தவெக மாநில மாநாட்டில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றிய விஜய், சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியே வரும் என தன்னை சிங்கத்துடன் ஒப்பிட்டு உரையை தொடங்கினார். மதுரை என்றதும் எம்ஜிஆர் தான் நினைவுக்கு வருவதாகவும் அவருடன் பழகும் வாய்ப்பு கிடைக்கவில்லை எனவும் கூறிய விஜய், அவரைப் போல குணம் கொண்ட அண்ணன் விஜயகாந்துடன் பழகும் வாய்ப்பு கிடைத்ததாக கூறினார். தொடர்ந்து அரசியலுக்கு வராத ரஜினியை மறைமுகமாக குறிப்பிட்டு பேசினார்.
நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அட இவரெல்லாம் வரமாட்டாரியா, அவரே வரல, இவரே வரல, இவருங்க வர போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோசியம் சொன்னாங்க. சும்மா பக்கத்துல புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும்? இன்னொரு பக்கம் கூட்டம்லாம் ஓகே தான், அது எப்படி ஓட்டா மாறும் அப்படின்றது இன்னொரு பக்கம். ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா இருக்க போதுன்னு சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க.
கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகவுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டணி இல்லை எனவும் திட்டவட்டமாக விஜய் அறிவித்தார்.
இந்த பாசிச பாஜகவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோன்னு உறவு வச்சுக்க நாம என்ன உலகமாக ஊழல் கட்சி என்ன? நம்ம தலைமையில நாம அமைக்க போற இந்த உண்மையான மக்களாட்சிக்கான அச்சாரமாக மாபெரும் மக்கள் சக்தியை அணி அணியாக நம்மளோட திரண்டு நிக்கிறப்போ இந்த அடிமை கூட்டணியில சேர வேண்டிய அவசியம் நமக்கு எதுக்குங்க? இந்த ஒரு பக்கம் RSS கிட்ட அடிபணிஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணின்னு இந்த மக்களை ஏமாத்துற கூட்டணியெல்லாம் நம்ம கூட்டணி இருக்காது.
தங்களுடன் கூட்டணிக்கு வரும் கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்கப்படும் எனவும் விஜய் கூறினார்.
அப்ப யாரு கூட்டணி, யாரு வரா, யாரு போறா, இந்த கேள்விகள்லாம் வரும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான், சஸ்பென்ஸ்ல சஞ்சாரம் செய்யுங்க. ஆனா ஒண்ணு, 2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு TVK, இன்னொன்னு DMK.
Keezhadi அகழ்வாராய்ச்சி அறிக்கையை அங்கீகரிக்க வேண்டும், கச்சத்தீவை மீட்டுத் தர வேண்டும், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை மத்திய அரசுக்கு விஜய் முன்வைத்தார். தொடர்ந்து எம்ஜிஆர் பட பாடல் பாடி பாஜகவை கடுமையாக சாடினார்.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். இப்படி மக்கள் சக்தியே இல்லாத இந்த ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிபணிய வச்சு 2029 வரைக்கும் சொகுசு பயணம் போயிடலாம்னு திட்டம் தீட்டி வச்சிருக்கிறீங்க. அதானே ஜி? என்னதான் நீங்க இந்த நேரடி மறைமுக கூட்டணின்னு குட்டிகரணம் போட்டாலும் தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது. தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க?
அதிமுகவையும் விமர்சித்த விஜய், திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது? அதை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க. பொருந்தா கூட்டணியா இந்த பாஜக கூட்டணி இருக்கிறதுனால இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக என்ன செய்யுதுன்னு தெரியும்ல? பாஜகவோட உள்ளுக்குள்ள ஒரு உறவை ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில எதிர்க்கிற மாதிரி, அப்படி எதிர்க்கிற மாதிரி ஒரு டிராமா ஒண்ணு பண்ணிக்கிட்டு ஒரு ரைடுன்னு ஒண்ணு வந்துட்டா போதும், இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங், அதை காரணம் காட்டி டெல்லிக்கு போறது, அங்க ஒரு சீக்கிரட் மீட்டிங் நடத்துறது. Stalin uncle, what uncle, is very wrong uncle. நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க. இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான். கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன், அவங்களோட மனசு விட்டு பேச போறேன். அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும்.
மார்க்கெட் இல்லாமல் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரவில்லை என கூறிய விஜய், அனைத்து தொகுதிகளிலும் தான் போட்டியிடுவதாக எண்ணி தவெகவிற்கு வாக்களிக்க வேண்டுமெனவும் கேட்டுக்கொண்டார்.